மனிதன் பிறந்த நாளிலிருந்து அவன் வாழ்நாள் முழுவதும் ஓர் ஆயிரம் கேள்விகளுக்கு பதில் தேடிக்கொண்டே இருக்கிறான். அறிவு என்றால் என்ன? அறிவின் எல்லைகள் எவ்வளவு? மனிதன் தனது உணர்வுகள் மூலம் காணும் உலகம் உண்மையா இல்லையா? அவனுக்குள் இன்னும் தெரியாத வல்லமைகள் மறைந்துள்ளனவா? இவ்வளவு கேள்விகள் அன்றாடம் எழுந்து கொண்டே இருக்கின்றன. அறிவு என்பது சாதாரணமாக நம்மால் காண்பது, கேட்பது, மணம் அறிதல், சுவை தெரிந்து கொள்வது, தொடுதல் இவை போன்ற ஆறு வழிகளால் வெளிப்படுகிறது. ஆனால் அவை மட்டுமே மனித வாழ்வியல் உச்சமல்ல. அந்த ஆறு அறிவுகளுக்கு அப்பாற்பட்ட இன்னொரு நிலை இருக்கிறது. அதுவே ஏழாவது அறிவு என்று அழைக்கப்படுகிறது. ஏழாம் அறிவு என்றால் எளிமையாகச் சொன்னால் அது மனிதனின் மறைந்துள்ள உள்ளுணர்வு ஆகும். வெளிப்படையாக காண முடியாத ஆனால் உள்ளிருந்து உணரக்கூடிய அதிசயமான அறிவு. இந்த அறிவு மனிதனுக்குள் உறங்கிக் கொண்டிருக்கும் ஒரு வல்லமை. அது அவனை சாதாரண வாழ்க்கையில் இருந்து உயர்ந்த நிலைக்கு எடுத்துச் செல்கிறது. அறிவியல் நோக்கில் பார்த்தால் ஏழாம் அறிவு என்பது மனித மூளையின் இன்னும் ஆராயப்படாத ரகசியம். நியூரான்கள், சிந்தனைகள், கனவுகள் மற்றும் உளவியல் செயல்கள் ஆகியவை ஒருங்கிணைந்த போது தோன்றும் ஆழ்ந்த உணர்வு. அதாவது சாதாரண கணக்கிடும் அறிவுக்கு அப்பாற்பட்ட சூப்பர் கன்ஷியஸ் ஸ்டேட். ஆன்மீக நோக்கில் பார்த்தால் இதுதான் தெய்வீக சக்தி, மனிதனை பரம்பொருளோடு இணைக்கும் பாலம் என கருதப்படுகிறது. மனிதனின் சாத்தியங்கள் அளவற்றவை. அவன் பயன்படுத்தும் அறிவு மிகவும் குறைவான அளவில்தான் இயங்குகிறது. ஆனால் ஏழாம் அறிவு விழித்தெழுந்தால் மனிதன் சாதாரண எல்லைகளை மீறி தன்னுள் மறைந்திருக்கும் வல்லமைகளை வெளிக்கொணர்கிறான். அந்த வல்லமைகள் என்னென்னவாக இருக்கலாம் என்றால், மனதில் தோன்றும் எண்ணங்கள் உடனடியாக பலிக்கக்கூடிய திறன், நோய்களை தானாகவே குணப்படுத்தும் திறன், பிறரை புரிந்து கொள்ளும் சக்தி, தெய்வீக உலகத்தோடு தொடர்பு கொள்ளும் அனுபவம் போன்றவை. அறிவியல் நோக்கம் மனிதனை வெளியில் புரிந்து கொள்ள உதவுகிறது. ஆன்மீக நோக்கம் மனிதனை அவனுக்குள் புரிந்து கொள்ள உதவுகிறது. இவை இரண்டும் சேர்ந்தால்தான் மனிதனின் முழுமையான வளர்ச்சி சாத்தியமாகிறது. அதற்கான திறவுகோல்தான் ஏழாம் அறிவு. மனிதன் வாழும் உலகத்தை நாம் உணர்வது கண், காது, மூக்கு, நாக்கு, தோல், மனம் என்ற ஆறு வழிகள் மூலமே. ஆனால் இந்த ஆறு அறிவுகளால் மட்டும் முழு பிரபஞ்சத்தை நாம் புரிந்து கொள்ள முடியாது. உதாரணமாக கண்ணால் நாம் காண்பது குறிப்பிட்ட நிறங்களை மட்டுமே. மனித கண் காணாத நிறங்கள், அலைவரிசைகள் இருக்கின்றன. காது கேட்கும் ஒலி வரம்பு மிகவும் குறைவு. மனித காது கேட்காத அதிர்வெண் உலகம் முழுவதும் நிறைந்திருக்கிறது. மூக்கு அறியும் மணம் மிக குறைந்த அளவில்தான் இயங்குகிறது. நாக்கு சுவைக்கும் சுவைகள் சில அடிப்படை மட்டுமே. தோல் உணரும் தொடுதல் சற்றே வெளிப்புறம் மட்டும்தான். ஆனால் உண்மையில் பிரபஞ்சம் பல அடுக்குகளால் ஆனது. இந்த வரம்புகள் காரணமாக மனிதன் தன்னை ஒரு சிறிய வரம்புக்குள் அடைத்து வைத்துக் கொண்டிருக்கிறான். அவன் வாழும் வாழ்க்கை அந்த ஆறு அறிவுகளின் எல்லைக்குள் சிக்குண்டு கிடக்கிறது. ஆனால் சித்தர்கள், யோகிகள், ஆன்மீக முன்னோர்கள் சொல்வது என்னவென்றால், அந்த வரம்புகளை மீறிச் செல்லும் திறன் மனிதனுக்குள் மறைந்து கிடக்கிறது. அதுதான் ஏழாம் அறிவு. ஏழாம் அறிவு என்பது ஒரு உள்ளுணர்வு மட்டும் அல்ல, அது ஒரு விழிப்புணர்வு நிலை, ஒரு பரிணாம கட்டம், ஒரு மேம்பட்ட அறிவியல். யோகிகளின் பார்வையில் இதுதான் ஞான நெறி என்று அழைக்கப்படுகிறது. வேதங்களில் இது துரிய நிலை என்று கூறப்படுகிறது. புத்த மதத்தில் இது பிரஜ்ஜா என்று சொல்லப்படுகிறது. சித்தர்கள் இதை அருள் அறிவு என்று குறிப்பிட்டுள்ளனர். அறிவியல் நோக்கில் எடுத்துக்கொண்டால் ஏழாம் அறிவு என்பது மனித மூளையின் பெய்னியல் கிளாண்டு தொடர்பான ஒரு மறைநிலை. பெய்னியல் கிளாண்டு அல்லது அஜ்ஜா சக்ரா மனிதனின் மூன்றாவது கண் என்று அழைக்கப்படுகிறது. இங்குதான் கற்பனை, தீர்க்கதரிசனம், கனவு உணர்வு ஆகியவை உருவாகின்றன. அறிவியலாளர்கள் கூறுவது என்னவென்றால், மனிதன் தனது மூளையின் முழு திறனை பயன்படுத்தவில்லை, மிகவும் குறைவான அளவில்தான் பயன்படுத்துகிறான். அந்த மூளை முழுவதும் செயல்படத் தொடங்கினால் அவன் அசாதாரண வல்லமைகளை அனுபவிக்க முடியும். அதுதான் ஏழாம் அறிவு என்கிறார்கள். ஆன்மீக நோக்கில் பார்த்தால் ஏழாம் அறிவு என்பது மனிதனின் ஆத்மாவுக்கும் பரம்பொருளுக்கும் இடையிலான பாலம். மனிதன் தனக்குள் உள்ள பிரம்மத்தோடு இணையக்கூடிய வாயில். இது தியானம், யோகா, பிராணாயாமம் போன்ற வழிகளால் மட்டுமே திறக்கப்படும் கதவு. சித்தர்கள் சொல்வது போல் இது திறந்தவுடன் மனிதன் அனைத்தையும் உணரக்கூடிய நிலைக்கு வருவான். அதனால்தான் ஏழாம் அறிவு என்பது அறிவியல் நோக்கிலும் ஆன்மீக நோக்கிலும் ஒரே நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு ரகசியம். அறிவியல் அதை கண்டுபிடிக்க முயல்கிறது, ஆன்மீகம் அதை அனுபவிக்கச் செய்கிறது. இந்த இரண்டு பார்வைகளும் ஒன்று சேர்ந்தால்தான் மனிதன் தன்னுடைய முழு சாத்தியங்களை வெளிப்படுத்த முடியும். மனிதன் தனது உள் வல்லமைகளை உணர முயன்ற வரலாறு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னரே தொடங்கிவிட்டது. வேத காலம், உபனிஷத் காலம், சங்க காலம் ஆகியவற்றில் மனிதன் தனது உள்ளுணர்வு சக்தியை ஆராய்ந்திருந்தான். அங்குதான் ஏழாம் அறிவின் விதைகள் நன்கு விதைக்கப்பட்டன. வேதங்கள் என்ன சொல்கின்றன என்றால், மனிதன் காணும் உலகம் மாயை, அந்த மாயையை தாண்டி உண்மையை உணரும் திறன்தான் பரம்பொருளோடு இணைக்கும் வாயில். அதனை அடையவே துரிய நிலை என்கிற ஒரு உயர்ந்த அறிவு நிலையை அவர்கள் சொல்கிறார்கள். அந்த துரிய நிலைதான் ஏழாம் அறிவுக்கு ஒப்பானதாக கருதப்படுகிறது. உபனிஷதங்கள் அதைவிட ஆழமாகச் செல்கின்றன. அங்கு மனிதனின் உள்ளுணர்வு பரம்பொருள் ஒன்றே என்று சொல்கின்றன. அதாவது ஜீவாத்மா பரமாத்மா ஒன்றே என்று அவர்கள் வாதிக்கின்றனர். அதை உணரும் நிலைதான் உண்மையான ஞானம். அந்த ஞான நிலை மனதை தாண்டி தியானத்தின் வழியாக வரும். அந்த நிலையே ஏழாம் அறிவு. சித்தர்கள் சொல்வது இன்னும் நுண்ணியது. அவர்கள் மனித உடலை ஒரு பிரபஞ்சமாகவே பார்த்தனர். உடலுக்குள் 72,000 நாடிகள் உள்ளன, அவை அனைத்தும் உயிரின் அலைவரிசைகளை கடத்துகின்றன என்று சொன்னார்கள். அதில் முதன்மையான சக்தி முளைக்கிறது குண்டலினி சக்தியாக. அந்த குண்டலினி சக்தி மேலே சென்று அஜ்ஜா சக்ரா மற்றும் சஹஸ்ராரா சக்ராவை திறக்கும் போதுதான் ஏழாம் அறிவு விழித்தெழுகிறது என்று சித்தர்கள் சொன்னார்கள். திருமந்திரம் என்ற திருமூலரின் கிரந்தத்தில் அறிவின் எல்லை அப்பாற்பட்ட அறிவு பற்றி பல இடங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர் சொல்லுவது என்னவென்றால், சுத்த ஜீவனாக மாறும்போது ஆன்மா தெய்வத்தோடு ஒன்றாகும். அந்த நிலையே உயர்ந்த அறிவு நிலை. அதுதான் ஏழாம் அறிவின் வேர்கள். சங்க இலக்கியம் கூட மனிதனின் உள்ளுணர்வு சக்திகளை மறைமுகமாக பேசுகிறது. சங்க பாடல்களில் மனதின் வழி மலைக்கும் மேகத்திற்கும் தொடர்பு என்று சில உருவகங்கள் வருகின்றன. அதாவது மனம் எல்லை கடந்த சக்திகளை தொடும் திறன் கொண்டது என்கிற செய்தி. இதில் இருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், ஏழாம் அறிவு என்பது ஒரு புதிய கண்டுபிடிப்பு அல்ல. அது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாகவே அறியப்பட்டு வந்த ஒன்று. ஆனால் அது மிகச் சிலரால் அனுபவிக்கப்பட்ட ஒன்று மட்டுமே. அதனால் அது மர்மமாகவே இருந்துவிட்டது. இன்றைய அறிவியல் அந்த பழைய சித்தர்களின் சொற்களை படிப்படியாக உறுதிப்படுத்தி வருகிறது. முன்பு நம்பிக்கை என்று கருதப்பட்டவை இன்று ஆய்வறிவியல் மூலம் நிரூபிக்கப்படுகின்றன. பெய்னியல் கிளாண்டு, மூன்றாவது கண் நியூரோபிளாஸ்டிசிட்டி, பிராணாயாமம் மூலமாக மூளையில் நடக்கும் மாற்றங்கள் போன்றவை அனைத்தும் இதன் சான்றுகள்தான். மனிதன் எந்த நாட்டில் பிறந்தாலும் அவன் தேடும் ஒன்றுதான், உள் உண்மை. அவன் எங்கிருந்தாலும் அந்த உண்மைக்கான பயணம் மாறுபட்ட பெயர்களிலும் முறைகளிலும் நடந்திருக்கிறது. அதனால்தான் ஏழாம் அறிவு என்ற கருத்து இந்திய சித்தர்கள், வேதங்கள் மட்டுமின்றி உலகின் பல்வேறு கலாச்சாரங்களிலும் வேறு பெயர்களில் வெளிப்பட்டது. எகிப்தியர் பார்வை. பழைய எகிப்து நாகரிகத்தில் மனிதனின் ஆன்மாவை மூன்று அடுக்குகளாக பிரித்தனர். ஒன்று பா, ஒன்று கா, மற்றொன்று அக்டோபர். பா என்பது உயிரின் தனி ஆன்மா, கா என்பது வாழ்வியல் சக்தி, அக்டோபர் என்பது தெய்வீக வெளிச்சம். மனிதன் மரணத்திற்கு பின் அக்டோபர் நிலையை அடைந்தால்தான் பரம்பொருளோடு இணைய முடியும் என்று அவர்கள் நம்பினர். அக்டோபர் நிலையே ஏழாம் அறிவின் ஒரு ஒப்புமை. அதற்காகவே அவர்கள் பிரமிடுகள் கட்டினர். மரணத்திற்கு பின் ஆன்மா உயர்ந்த நிலைக்குச் செல்லும் வாயில் என்று. கிரேக்க தத்துவம். பழைய கிரேக்கத்தில் பிளேட்டோ, சோக்ரடிஸ் போன்ற தத்துவ ஞானிகள் மனிதனின் உள்ளுணர்வை பற்றி பலமாக பேசினர். பிளேட்டோவின் போர்ம்ஸ் என்ற கொள்கையில் நாம் காணும் உலகம் ஒரு நிழல், உண்மையான உலகம் அறிவின் மூலம் மட்டுமே தெரியும். அந்த உண்மை உலகத்தை அடையும் நிலையே உயர்ந்த அறிவு. கிரேக்கர்கள் இதே நூஸ் அல்லது உயர்ந்த அறிவு என அழைத்தனர். இது ஏழாம் அறிவுக்கு ஒத்துப்போகிறது. சீன தாவோயிசம். சீன தத்துவத்தில் தாவோ என்பது அனைத்திற்கும் அடிப்படை சக்தி. தாவோவுடன் ஒருமித்துப் போவதுதான் மனித வாழ்வியல் உச்சம். அதை அடைவதற்கான வழி தியானம், சிக்காம், தாய் சி போன்ற உடல் மன பயிற்சிகள். அவர்கள் சி அல்லது உயிர் சக்தியை விழித்தெழச் செய்வதை முக்கியமாக கூறினர். அந்த சி மேலே செல்லும் போது மனிதன் இயற்கையோடு ஒன்றிப் போகிறான். அது ஏழாம் அறிவின் இன்னொரு வடிவம்.
புத்த மதம். புத்தர் சொன்னது மிக எளிமையானது. மனிதன் துன்பப்படுவதற்கு காரணம் அவனது அறியாமை. அந்த அறியாமையை முறியடிக்க பிரஜ்ஜா என்ற உயர்ந்த ஞான நிலையை அடைய வேண்டும். அதுதான் நிர்வாணம், அதாவது துன்பத்தின் முடிவும் உண்மையின் வெளிப்பாடும். அந்த பிரஜ்ஜா நிலையே ஏழாம் அறிவுடன் நெருங்கிய தொடர்புடையது. இந்திய சித்தர்களும் வேதங்களும் சொன்னது போலவே உலகின் பல கலாச்சாரங்களும் ஒரே செய்தியையே கூறியுள்ளன. பெயர் மாறினாலும் உண்மை ஒரே ஒன்று. மனிதன் உள்ளுக்குள் கொண்டிருக்கும் மறைந்த வல்லமைகளை விழித்தெழச் செய்வதே அவர்களின் குறிக்கோள். அந்த வல்லமைதான் ஏழாம் அறிவு. மனிதனின் மூளை என்பது பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய மர்மங்களில் ஒன்றாகும். அறிவியலாளர்கள் பல நூற்றாண்டுகளாக ஆராய்ந்து கொண்டிருந்தாலும் அதன் முழு திறனை இன்னும் வெளிப்படுத்த முடியவில்லை. மனிதன் தனது மூளையின் சிறு பகுதியை மட்டுமே பயன்படுத்துகிறான் என்ற கருத்து பலரால் பேசப்பட்டாலும் உண்மையில் மூளையின் மிகச்சிறிய பகுதிகளின் திறன்கள் கூட நம் அன்றாட வாழ்வில் பயன்படுத்தப்படாமல் இருக்கின்றன. அந்த பயன்படுத்தப்படாத திறன்களே ஏழாம் அறிவு என்று ஆன்மீகர்கள் கருதுகிறார்கள். நியூரோசயின்ஸ். மனித மூளையில் கோடிக்கணக்கான நியூரான்கள் உள்ளன. அவை அனைத்தும் மின்சார அலைகள் போலச் செயல்பட்டு தகவல்களை பரிமாறிக்கொள்கின்றன. இந்த நியூரான்களின் வலையமைப்பு நம் சிந்தனைகள், நினைவுகள், உணர்வுகள் அனைத்தையும் உருவாக்குகிறது. சாதாரணமாக நம் சிந்தனை மூளையின் முன்புறத்தில் உள்ள ப்ரீப்ரோண்டல் கார்டெக்ஸில் நடக்கிறது. ஆனால் ஆழ்ந்த தியானம் அல்லது மிகுந்த படைப்பாற்றல் நிலைகளில் மூளை முழுவதும் ஒரே நேரத்தில் இணைந்து செயல்படுகிறது. அந்த ஒருங்கிணைந்த நிலையில்தான் மனிதன் சாதாரணமாக காண முடியாத விஷயங்களையும் உணர முடிகிறது. இதுதான் ஏழாம் அறிவுக்கு அறிவியல் தரும் விளக்கம். பெய்னியல் கிளாண்டு. மூளையின் நடுப்பகுதியில் இருக்கும் சிறிய சுரப்பிதான் பெய்னியல் கிளாண்டு. இதை பலரும் மூன்றாவது கண் என்று அழைக்கிறார்கள். பெய்னியல் கிளாண்டே உடலின் செரோட்டோனின் மற்றும் மெலட்டோனின் உற்பத்திக்கு பொறுப்பானது. இது நம் தூக்கத்தை, கனவுகளை, உடல் நேரத்தை கட்டுப்படுத்துகிறது. ஆனால் ஆன்மீக பார்வையில் பெய்னியல் கிளாண்டேதான் உள் உலகிற்கான கதவு என்று கூறப்படுகிறது. தியானம், யோகா, பிராணாயாமம் மூலம் இந்த சுரப்பி செயல்படும் போது மனிதன் அசாதாரண உணர்வுகளை அனுபவிக்கிறான். தீர்க்கதரிசன கனவுகள், உள்ளுணர்வு வெளிப்பாடு எல்லாம் இதன் மூலம்தான் வெளிப்படுகின்றன. நியூரோ பிளாஸ்டிசிட்டி. மூளை என்பது நிலைத்த ஒன்று அல்ல, அது எப்போதும் மாறிக்கொண்டிருக்கும் ஒன்று. அதற்கே நியூரோ பிளாஸ்டிசிட்டி என்று பெயர். அதாவது நாம் எவ்வாறு வாழ்கிறோமோ, எதை நினைக்கிறோமோ அதற்கேற்ப மூளை தனது அமைப்பை மாற்றிக்கொள்கிறது. ஒருவன் தினசரி தியானம் செய்து கொண்டிருந்தால் அவனது மூளையில் புதிய நியூரான் பாதைகள் உருவாகின்றன. அவை வழியாக அவன் ஆழ்ந்த உள்ளுணர்வை அடைகிறான். இதுவே ஏழாம் அறிவை விழித்தெழச் செய்யும் முக்கிய காரணங்களில் ஒன்று. அறிவியல் சோதனைகள். நவீன ஆய்வுகளில் தியானம் செய்பவர்களின் மூளை சோதிக்கப்பட்டது. அதில் அவர்கள் சாதாரண மனிதரை விட அதிக அளவில் காமா அலைகள் வெளிப்படுத்துவதை கண்டறிந்தனர். காமா அலைகள் என்பது மிகுந்த விழிப்புணர்வு, சிந்தனைத்திறன் மற்றும் உள்ளுணர்வு சக்திகளுக்கான அடையாளம். இதுதான் ஏழாம் அறிவின் செயல்பாட்டை உறுதிப்படுத்தும் விஞ்ஞான சான்றாக கொள்ளப்படுகிறது. இதனால் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், சித்தர்கள் சொன்னதே இப்போது அறிவியல் மெதுவாக உறுதி செய்கிறது. முன்னர் மர்மமாக இருந்த ஏழாம் அறிவு இன்று அறிவியல் பரிசோதனைகளில் வெளிப்படத் தொடங்கியுள்ளது. இன்னும் பல ஆண்டுகள் கழித்து மனிதன் தனது மூளையின் மறைந்த வல்லமைகளை முழுமையாக கண்டுபிடித்தால் அது மனித இனத்தின் அடுத்த பரிணாமமாக மாறும். சித்தர்கள் பார்வை. சித்தர்கள் என்றாலே அவர்கள் வாழ்க்கை முழுவதும் மனித உடலை ஒரு பிரபஞ்சமாகவே ஆராய்ந்தவர்கள். அவர்கள் சொன்னது மிகவும் ஆழமானது. மனிதன் வெளியில் தேடிக்கொண்டிருக்கும் தெய்வீக சக்தி அவனுக்குள்தான் உறங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த சக்தியை தூண்டி எழுப்பினால் அவன் சாதாரண மனித நிலையை தாண்டி தெய்வீக நிலைக்கு செல்வான். அந்த மறைந்த சக்திதான் குண்டலினி. அந்த குண்டலினி மேலே சென்று ஏழாம் அறிவை திறக்கும் போதுதான் மனிதன் உண்மையான ஆனந்தத்தை அனுபவிக்கிறான். திருமூலர். திருமந்திரத்தில் திருமூலர் மிக தெளிவாக கூறுகிறார், உடம்பை காப்பது உடம்பின் உள்ளே இருக்கும் ஆன்மாவை உணர்வதற்கான வாயில் என்று. அவர் சொல்வது என்னவென்றால், உடலை சுத்தமாக வைத்தால், மூச்சை ஒழுங்காக வைத்தால் மனம் தன்னிச்சையாக அமைதி பெறும். அந்த அமைதி நிலைதான் ஏழாம் அறிவை வெளிப்படுத்தும் திறவுகோல். அகஸ்தியர். அகஸ்தியர் பல மர்மங்களை தந்தவர். அவர் குறிப்பிட்ட மருந்துகள், மூலிகைகள், யோக முறைகள் அனைத்தும் மனித உடலின் சக்தி மையங்களை தூண்டுவதே நோக்கமாக கொண்டவை. அவரது யோக வழிமுறைகள் மூலமாக அஜ்ஜா சக்ரா திறக்கும் போது தீர்க்கதரிசன திறன் வெளிப்படும் என்று சொன்னார். அதாவது பிறர் நினைக்கும் எண்ணங்களை உணர்வது, எதிர்காலத்தை முன்கூட்டியே காண்பது போன்ற அனுபவங்கள் ஏழாம் அறிவு வெளிப்படும் அடையாளங்கள். பட்டினத்தார். பட்டினத்தார் சொன்னது இன்னும் எளிமையானது. அவர் வாழ்க்கை முழுவதும் சொன்னது உள்ளே திரும்பி பாருங்கள் என்ற செய்திதான். வெளியில் தேடும் பொருட்கள் அனைத்தும் நிலையற்றவை. உண்மையான செல்வம் உள் அறிவுதான். அந்த உள்ளுணர்வை அடையும் நிலையே ஏழாம் அறிவு என்று அவர் அனுபவித்து பாடினார். குண்டலினி சக்தி. சித்தர்களின் யோக மரபில் குண்டலினி என்பது மிகப்பெரிய சக்தியாக கருதப்பட்டது. அது முதுகுத்தண்டின் அடிப்பகுதியில் பாம்பு போல சுருண்டு உறங்கிக் கிடக்கிறது என்று கூறப்பட்டது. தியானம், மந்திரம், மூச்சு பயிற்சி போன்றவற்றின் மூலம் அந்த சக்தி மேலே எழும்பும்போது முதலில் மூலாதார சக்ரா, பின்னர் சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விஷுத்தி, அஜ்ஜா, இறுதியில் சஹஸ்ராரா என ஒவ்வொரு சக்ராவையும் திறந்து மேலே செல்கிறது. இறுதியில் சஹஸ்ராரா சக்ராவை அடையும் போது மனிதன் பிரம்மத்தோடு இணையிற்று. அப்போது அவனுடைய உள்ளுணர்வு முழுமையாக விழித்தெழுகிறது. அதுவே 7ஆம் அறிவின் உச்சம். யோகிகள் அனுபவம். பல யோகிகள் சொல்வது என்னவென்றால், 7ஆம் அறிவு வெளிப்படும் போது மனிதன் காலம், இடம் என்ற எல்லைகளை தாண்டி விடுகிறான். அவன் எங்கே வேண்டுமானாலும் மனதின் சக்தியால் பயணிக்க முடிகிறது. தூர்தேச தரிசனம், அவன் பிறர் நினைப்பதை கூட உணர முடிகிறது. மனோபாவ உணர்வு, மேலும் அவன் உடல் நோய்களை சிகிச்சை செய்யும் சக்தியும் பெறுகிறான். இது அனைத்தும் குண்டலினி சக்தி மூலமே நிகழும். அதனால்தான் சித்தர்கள் சொன்னார்கள், உடலை விட்டு வெளியேறாதீர்கள், உடலை புரிந்து கொள்ளுங்கள், அதன் உள்ளே பிரபஞ்சம் இருக்கிறது. அந்த உள் பிரபஞ்சத்தை திறந்தால் 7ஆம் அறிவு வெளிப்படும். அந்த அனுபவமே தெய்வீக நிலை. மனிதன் 7ஆம் அறிவு என்றால் அது யோகிகள், சித்தர்கள், துறவிகள் மட்டுமே அனுபவிக்கும் ஒன்று என்று எண்ணக்கூடாது. உண்மையில் அந்த அறிவு ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்கிறது. ஆனால் அது உறங்கிக் கொண்டிருக்கிறது. அது விழித்தெழும்போது சாதாரண வாழ்க்கையில் கூட அதிசயமான பல நன்மைகளை வழங்குகிறது. மன அமைதி. இன்றைய மனிதன் வாழ்வில் மிகப்பெரிய பிரச்சினை மன அழுத்தம், வேலை, குடும்பம், பொருளாதாரம் என்று எண்ணற்ற கவலைகள் மனதை சிதறடிக்கின்றன. ஆனால் 7ஆம் அறிவு வெளிப்படும் போது மனம் தானாகவே அமைதி அடைகிறது. அந்த நிலை சத்துவம் என்று சொல்லப்படுகிறது. மனம் அலைப்பாயாமல் அமைதியாக இருக்கும்போது மனிதன் எந்த பிரச்சனையையும் தெளிவாக சமாளிக்க முடிகிறது. ஆரோக்கியம். மனித உடலின் பெரும்பாலான நோய்கள் மன அழுத்தம் மற்றும் தவறான சிந்தனைகளால் தான் ஏற்படுகின்றன. 7ஆம் அறிவு வெளிப்படும் போது உடலும் மனமும் ஒரே அலைவரிசையில் இயங்குகிறது. இதனால் உடலின் சக்தி மையங்கள் ஒழுங்காக பாய்கின்றன. அதனால் நோய்கள் குறைகின்றன. உடல் சுய சிகிச்சை பெறுகிறது. தியானம் செய்பவர்கள் பல நோய்களை மருந்து இன்றி கட்டுப்படுத்தியுள்ளனர் என்பது இதற்கு சான்று. படைப்பாற்றல். கலைஞர்கள், கவிஞர்கள், விஞ்ஞானிகள் அனைவருக்கும் சில நேரங்களில் திடீரென அசாதாரண யோசனைகள் தோன்றுகின்றன. அதை அவர்கள் இன்ஸ்பிரேஷன் என்று சொல்கிறார்கள். அந்த திடீர் வெளிப்பாடு 7ஆம் அறிவின் சிறிய வெளிப்பாடே ஆகும். இந்த அறிவு விழித்தெழுந்தால் மனிதன் கலை, அறிவியல் துறைகளில் அசாதாரணமான படைப்புகளை உருவாக்க முடியும். உலகை மாற்றிய பெரும்பாலான கண்டுபிடிப்புகள் அத்தகைய உள்ளுணர்விலிருந்தே வந்தவை. தீர்க்க தரிசனம். 7ஆம் அறிவின் மிகப்பெரிய சக்தி எதிர்காலத்தை உணரும் திறன். மனிதன் சாதாரணமாக காலத்தை நேர்கோட்டாக மட்டுமே காண்கிறான். ஆனால் 7ஆம் அறிவு வெளிப்படும் போது காலம் அவனுக்கு வட்டமாக மாறுகிறது. அதாவது கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அனைத்தையும் ஒரே நேரத்தில் உணர முடிகிறது. அதனால்தான் சிலர் எதிர்கால நிகழ்வுகளை முன்னமே கூற முடிகிறது. அது 7ஆம் அறிவின் வெளிப்பாடே. உடனடி தீர்வு காணும் திறன். சில நேரங்களில் நாம் சிக்கலான பிரச்சனைகளில் சிக்கிக் கொள்கிறோம். அப்போது புத்தக அறிவால் அல்லது அனுபவத்தால் தீர்வு கிடைக்காமல் போகும். அந்த நேரத்தில் திடீரென மனதில் தோன்றும் எளிய தீர்வுதான் நம்மை காப்பாற்றுகிறது. அந்த உடனடி தீர்வு 7ஆம் அறிவின் வழிகாட்டுதல்தான். மற்றவர்களை புரிந்து கொள்ளும் திறன்.
7ஆம் அறிவு வெளிப்படும் போது மனிதன் பிறர் மனதை புரிந்து கொள்ள முடிகிறது, அவர்களின் உணர்வுகளை உணர முடிகிறது. இதனால் உறவுகள் ஆழமாகிறது, சமுதாயத்தில் கருணை பெருகுகிறது. இந்த சக்திதான் சித்தர்களை மக்களுக்கு உதவும் ஆற்றல் உடையவர்களாக ஆக்கியது. இதில் இருந்து நாம் அறிய வேண்டியது என்னவென்றால், 7ஆம் அறிவு என்பது ஆன்மீக அனுபவமாக மட்டுமல்ல, அது அன்றாட வாழ்க்கையையே மாற்றக்கூடிய ஒரு வல்லமை. அது மன அமைதி தருகிறது, உடல் ஆரோக்கியத்தை உயர்த்துகிறது, படைப்பாற்றலை அதிகரிக்கிறது, பிரச்சனைகளை எளிதில் சமாளிக்கச் செய்கிறது, இறுதியில் மனிதனை முழுமையாக்குகிறது. மனிதன் பிறந்தவுடன் அவனுக்குள் 7ஆம் அறிவு விதையாகவே இருக்கிறது. ஆனால் அது விழித்தெழாமல் உறங்கிக் கொண்டே இருக்கிறது. அதை தூண்டி எழுப்ப வேண்டும். அதற்கு பல வழிகள் உள்ளன. அவற்றை சித்தர்கள், யோகிகள் நமக்கு காட்டியுள்ளனர். யோகா. யோகா என்பது உடல், மனம், ஆன்மா மூன்றையும் இணைக்கும் ஒரு அறிவியல். யோகா செய்வதால் உடல் சக்தி மையங்கள் திறக்கின்றன, மூச்சு ஒழுங்குபடுத்தப்படுகிறது, உடலின் உள் சக்தி பாய்ச்சல் சீராகிறது. இதனால் குண்டலினி சக்தி மேலே எழுமிலை ஏற்படுகிறது. யோகா என்பது வெறும் உடற்பயிற்சி அல்ல, அது ஒரு ஆன்மீக பாதை. 7ஆம் அறிவை அடைய மிகுந்த பயனுள்ள தளம். தியானம். தியானம் என்பது 7ஆம் அறிவை அடைய மிகச் சிறந்த வழி. தியானம் செய்தால் மன அலைகள் அடங்குகின்றன, சிந்தனைகள் மெதுவாக குறைகின்றன, மனம் அமைதியாகும். அந்த அமைதி நிலைதான் உள்ளுணர்வை வெளிப்படுத்தும் வாயில். ஆழ்ந்த தியானத்தில் மனிதன் தன்னுள் மறைந்திருக்கும் சக்திகளை அனுபவிக்கத் தொடங்குவான். அதுவே 7ஆம் அறிவின் கதவை திறக்கும் நேரம். பிராணாயாமம். மூச்சு என்பது உயிரின் பாலம். மூச்சை ஒழுங்குபடுத்தினால் மனமும் ஒழுங்காகிறது. பிராணாயாமம் என்பது மூச்சின் இயக்கத்தை கட்டுப்படுத்தும் கலை. அதன் மூலம் உடலின் நாடிகளில் சிக்கியிருக்கும் பிராணசக்தி சுத்தமாகிறது. நாடிகள் திறக்கும் போது குண்டலினி சக்தி மேலே எழத் தொடங்குகிறது. இதுவே 7ஆம் அறிவை விழித்தெழச் செய்யும் முக்கிய படி. மந்திரம். ஒவ்வொரு ஒலிக்கும் ஒரு அலைவரிசை சக்தி உள்ளது. சித்தர்கள் மந்திரங்களை அதற்காகவே அளித்தனர். மந்திரம் உச்சரிக்கப்படும் போது மூளையில் அதிர்வுகள் உண்டாகின்றன. அவை நேரடியாக பைனியல் கிளாண்டை செயல்படுத்துகின்றன. சில மந்திரங்கள் 7ஆம் அறிவை தூண்டுவதாகவே குறிப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. ஓம் என்கிற ஒலி அதற்கான சிறந்த உதாரணம். ஒழுக்கம், தினசரி வாழ்க்கை நடைமுறை. 7ஆம் அறிவு என்பது வெறும் ஆன்மீக பயிற்சிகளால் மட்டுமே வராது. அது நம்முடைய அன்றாட வாழ்க்கை முறையுடன் தொடர்புடையது. உணவு பழக்கம், தூக்கம், பேச்சு நடத்தை எல்லாம் ஒழுக்கத்துடன் இருந்தால் மனம் சுத்தமாகிறது. சுத்தமான மனதில்தான் உயர்ந்த அறிவு வெளிப்படும். அதனால்தான் சித்தர்கள் எப்போதும் சைவம், சுத்தம், கருணை, அஹிம்சை, தர்மம் போன்றவற்றை வலியுறுத்தினர். குருவின் அருள். சித்த மரபில் எப்போதும் சொல்லப்படுவது ஒன்றுதான்: குருவின் அருள் இல்லாமல் 7ஆம் அறிவு முழுமையாக விழித்தெழாது. ஏனெனில் குருதான் அந்த அனுபவத்தை கடந்தவர். அவர்தான் சீடருக்கு வழிகாட்டி ஒளியை காட்டுவார். குருவின் கற்பனை மட்டுமல்ல, அவரது அதிர்வும் சீடரின் உள்ளுணர்வை தூண்டும்.
இதில் இருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, ஏழாம் அறிவு அடைவது எளிதல்ல, ஆனால் முடியாததுமில்லை. உடல், மனம், ஆன்மா மூன்றையும் சுத்தப்படுத்தி யோகா, தியானம், பிராணாயாமம், மந்திரம், ஒழுக்கம் ஆகியவற்றை நடைமுறைப்படுத்தினால் மெதுவாக அந்த அறிவு வெளிப்படும். அவ்வாறு விழித்தெழும்போது மனிதன் வாழ்க்கையே மாறிவிடும். சினிமா உலகில் ஏழாம் அறிவு. தமிழ் சினிமாவில் நேரடியாக ஏழாம் அறிவு என்ற பெயரிலேயே ஒரு படம் வந்தது. அந்த படத்தில் சொல்லப்பட்ட கரு என்னவென்றால், மனிதன் தனது டிஎன்ஏவில் தங்கியிருக்கும் மரபணு நினைவுகளை மீட்டெடுக்க முடியும் என்ற கருத்து. அது விஞ்ஞான கற்பனையாக தோன்றினாலும் அதன் பின்னணியில் உள்ள உண்மை யாதெனில், மனிதன் தனது மூளையின் மறைந்த வல்லமைகளை வெளிக்கொணர முடியும் என்பதே. அந்த படம் அறிவியல் சோதனைகள் மற்றும் கற்பனையை இணைத்து ஏழாம் அறிவின் சக்தியே பொதுமக்கள் புரிந்து கொள்ளும் வகையில் சொல்லியது. அதேபோல் பல ஹாலிவுட் படங்களிலும் இந்த கருத்து வந்துள்ளது. லூசி என்ற படம் உதாரணம். அந்த படத்தில் ஒரு பெண் தனது மூளையின் 100% திறனை பயன்படுத்த ஆரம்பித்ததும் அவள் மனிதனை தாண்டிய வல்லமைகளை பெறுகிறாள். இது ஏழாம் அறிவின் விஞ்ஞான பார்வையை பொதுமக்களுக்கு சுவாரஸ்யமாக காட்டும் முயற்சி. இலக்கியத்தில் ஏழாம் அறிவு. பழமையான இலக்கியங்களில் ஏழாம் அறிவு என்ற வார்த்தை இல்லை, ஆனால் அதன் சுவடு எங்கும் உள்ளது. சங்க இலக்கியத்தில் கவிஞர்கள் மனித மனம் வானத்தை தொடும் திறன் கொண்டது என்று பாடினர். சில பாடல்களில் கற்பனையை தாண்டி உண்மையை உணரக்கூடிய சக்தி பற்றி கூறப்படுகிறது. திருக்குறளில் வள்ளுவர் சொன்னார், உள்ளத்தை உள்ளும் அறிவே என்று. அதாவது உண்மையான அறிவு வெளியில் கிடைப்பதில்லை, அது உள்ளுக்குள்தான் இருக்கிறது என்று வலியுறுத்துகிறார். இந்த அறிவுதான் ஏழாம் அறிவின் அடிப்படை உண்மை. சித்தர்களின் பாடல்கள். சித்தர்களின் பாடல்களை எடுத்து பார்த்தால் அவர்கள் நேரடியாக ஏழாம் அறிவை அனுபவித்தவர்களே ஆகிறார்கள். அவர்கள் பாடல்களில் கண்ட கண் களிப்புற்றது, மனமே நீ யான்றே தெய்வம் போன்ற வரிகள் உள்ளன. இவை அனைத்தும் மனிதன் தன்னுள் தெய்வீக உணர்வை அனுபவிக்கும் தருணத்தை விவரிக்கின்றன. அதுதான் ஏழாம் அறிவின் வெளிப்பாடு. நவீன உலகில். இன்றைய உலகில் ஏழாம் அறிவு என்ற கருத்து நவீன உளவியல் மற்றும் நியூரோசயின்ஸ் மூலம் பல்வேறு பெயர்களில் பேசப்படுகிறது. Intuition, higher consciousness, super intelligence போன்ற சொற்கள் பயன்படுத்தப்படுகின்றன. பல விஞ்ஞானிகள் பெரிய கண்டுபிடிப்புகள் செய்யும் முன் ஒரு திடீர் உள்ளுணர்வு வந்ததாக கூறியுள்ளனர். அதுவே ஏழாம் அறிவின் சிறு வெளிப்பாடு. இன்றைய காலத்தில் தியானம், யோகா போன்றவை உலகம் முழுவதும் பிரபலமாகி வருகிறது. காரணம் என்னவென்றால், மனிதன் அவன் வாழும் வேகமான வாழ்க்கையில் அமைதியை காணவில்லை. அந்த அமைதி ஏழாம் அறிவை தூண்டும் போதுதான் கிடைக்கும் என்பதை கருதிச் செல்லும் வழியே நவீன உலகம்.
மனிதன் இன்று வரை வந்திருக்கும் பரிணாம பயணத்தை பார்த்தால், குரங்கில் இருந்து நிமிர்ந்து நின்ற மனிதன் உடலின் வளர்ச்சியிலும் மூளையின் திறனிலும் எண்ணற்ற முன்னேற்றங்களை அடைந்துள்ளான். ஆனால் அவன் இன்னும் முழுமையாக வளரவில்லை. அவனுடைய அடுத்த கட்ட பரிணாமம் மனதின் வளர்ச்சி மட்டும் அல்ல, ஆன்மீக வளர்ச்சியும்தான். 7ஆம் அறிவு பரிணாமத்தின் இயல்பான நிலை. 7ஆம் அறிவு என்பது ஒரு அற்புத சக்தி அல்ல, அது இயற்கையாகவே மனிதனுக்குள் உறங்கிக் கொண்டிருக்கும் ஒரு சாத்தியம். அது விழித்தெழும்போது மனிதன் இனி வெறும் உயிரினமாக மட்டும் இருக்க மாட்டான். அவன் தன்னுள் இருக்கும் தெய்வீக உணர்வை உணர்ந்த மனிதனாக மாறுவான். இதுதான் அடுத்த பரிணாமம். அறிவியல் பார்வை. நியூரோசயின்ஸ் சொல்வது என்னவென்றால், மனித மூளையின் 90க்கும் மேற்பட்ட பகுதி இன்னும் பயன்படுத்தப்படவில்லை என்று பல ஆய்வுகள் சுட்டிக்காட்டுகின்றன. அதாவது இன்னும் விழித்தெழாத வல்லமைகள் நம்முள் உள்ளன. அவற்றை வெளிக்கொணர்ந்தால்தான் மனித குலத்தின் எதிர்காலம் மாற்றமடையும். ஆன்மீக பார்வை. சித்தர்கள், யோகிகள், முனிவர்கள் அனைவரும் ஒரே குரலாக சொல்வது என்னவென்றால், மனிதன் தன்னுள் இருக்கும் பரம்பொருளை உணர்ந்தால்தான் அவன் முழுமையானவனாக மாறுவான். அந்த உணர்வே 7ஆம் அறிவு. அந்த நிலை அடைந்தால் இனி அவனுக்கு பயம் இல்லை, மரணம் இல்லை, வேதனை இல்லை. அவர் சுத்த ஆனந்த நிலையை அடைவார். மனித குலத்தின் எதிர்காலம். மனிதன் வெளியே நோக்கி விண்வெளியே ஆராய்ந்து கொண்டிருக்கிறான். ஆனால் உண்மையான எதிர்காலம் அவன் உள்ளத்தை ஆராய்வதில் தான் இருக்கிறது. வெளி உலகம் வெறும் பிரதிபலிப்பு. உள்ளத்தின் ஆழத்தில் விழித்தெழும் 7ஆம் அறிவுதான் அடுத்த 1000 ஆண்டுகளின் மனிதகுலத்தை மாற்றும் சக்தி. அந்த மனிதன் கருணையோடும் அறிவோடும் ஆன்மீகத்தோடும் வாழும் சமுதாயத்தை உருவாக்குவான். முடிவு. அன்பானவர்களே, 7ஆம் அறிவு என்பது ஒரு சித்தாந்தம் அல்ல, அது நம்முள் இருக்கும் மறைந்த வல்லமை. அது விழித்தெழும்போது மனிதன் தன்னை தாண்டி பிரபஞ்சத்தோடு ஒன்றிணைந்தவனாகிறான். அதுதான் மனித பரிணாமத்தின் அடுத்த படி. அதனால் 7ஆம் அறிவை அடைவதற்கான பாதையை நாம் தொடங்க வேண்டும். சிறிது சிறிதாக தியானம், யோகா, ஆன்மீக பயிற்சி ஆகியவற்றை கடைபிடிக்க வேண்டும். அந்த நாள் தொலைவில் இல்லை. ஒரு நாள் மனிதன் முழுமையாக 7ஆம் அறிவுடன் வாழ்வான்.